வணக்கம். கும்பராசி அன்பர்களுக்கான மார்கழி மாத ராசி பலன்களை பார்க்க போகிறோம். மாதம் பிறக்கும் பொழுது உங்களுக்கான கிரகங்கள் எங்கு அமர்ந்து என்ன மாதிரியான பலன்களை தரப்போகிறது என்பதை முதலில் பார்ப்போம். மாதம் பிறக்கும் பொழுதே உங்கள் ராசிநாதனாக இருக்கக்கூடிய சனி பகவான் உங்கள் ராசியிலேயே சஞ்சரிக்கிறார். அவரை பகை கிரகமான செவ்வாய் பார்த்து கொண்டிருக்கிறார். எதையும் யோசித்து செய்வதுதான் இந்த நேரத்தில் மிகவும் நல்லது. வரவை காட்டிலும் செலவு இரண்டு மடங்கு அதிகரிக்கலாம். உங்களுடைய வளர்ச்சிக்கு போட்டி பொறாமை இல்லாமல் பார்த்து கொள்ளுங்கள். மனதில் இனம் புரியாத கவலை மேலோங்குவதை உங்களால் தவிர்க்க முடியாது. நண்பர்களை நம்பி எந்த காரியமும் செய்ய இயலாது போகும். உற்றார் உறவினர்களை நீங்கள் அனுசரித்து செல்லக்கூடிய ஒரு நேரம் என்று கூட இந்த மாதத்தை சொல்லலாம். கடகத்தில் சஞ்சரிக்கக்கூடிய செவ்வாய் மகரத்தில் சஞ்சரிக்கும் சுக்கிரனையும் பார்க்கிறார். சுக்கிரன் கும்பத்திற்கு சென்ற பிறகும் செவ்வாயின் பார்வை அவர் மீது பதிகிறது. உங்கள் ராசிக்கு மூன்று பத்து இந்த இரண்டு இடங்களுக்கு அதிபதியானவர் செவ்வாய். இந்த காலத்தில் தொழில் முன்னேற்றம் என்பது அதிகமாக இருக்கும். கடமையிலிருந்த தொய்வு உங்களை விட்டு அகன்றுவிடும். உடன் பிறந்தவர்கள், சகோதர சகோதரிகள் உங்களுக்கு உதவிகரமாக இருப்பார்கள். ஊர் மாற்றம், இடமாற்றம் எல்லாமே இந்த மாதத்தில் உண்டு. எல்லாவற்றிற்கும் ஒரு பிள்ளையார் சுழி போடக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு இருக்கும். உங்கள் ராசிக்கு தன லாபாதிபதியாக இருக்கக்கூடியவர் குரு பகவான். அவர் வக்கரம் பெறுவது என்பது அவ்வளவு நல்லதல்ல என்று நீங்கள் நினைக்கலாம். சற்று கவனமாக இருந்தீர்கள் என்றால் மட்டும் போதும். பண விஷயத்தில் சற்று கவனமாக இருக்க வேண்டும். யாருக்கும் ஜாமீன் கையெழுத்து போட வேண்டாம். அதே நேரத்தில் உங்களுடைய கொள்கை, உங்களுடைய லட்சியத்தை நோக்கிய உங்களுடைய பயணத்தை நீங்கள் தடை செய்ய வேண்டாம். ஆரோக்கியத்தில் சற்று கவனமாக இருப்பதும் அவசியமாகிறது. குரு வழிபாட்டை செய்யுங்கள் இந்த வியாழக்கிழமை மட்டும். அதே நேரத்தில் மார்கழி மாதம் பதினைந்தாம் தேதி உங்கள் ராசிக்கு சுக்கிர பகவான் செல்கிறார். உங்கள் ராசிக்கு நான்கு ஒன்பது இந்த இரண்டு இடங்களுக்கு அதிபதியானவர் சுக்கிரன். அவர் உங்கள் ராசிக்கே வருவது மிகப்பெரிய யோகம். இல்லத்தில் சுகம், அதாவது மற்றவர்களின் உடல் ஆரோக்கியம், மகிழ்ச்சி எல்லாம் அதிகமாக கிடைக்கும். துணிவு, தன்னம்பிக்கை இதெல்லாம் அதிகரிக்கக்கூடிய ஒரு நேரம். தாயின் பரிபூர்ண ஆசி இந்த மாதம் முழுவதும் உங்களுக்கு உண்டு. மார்கழி மாதம் பதினேழாம் தேதி தனுசு ராசியில் சென்று புதன் பகவான் அமர்ந்து விடுவார். உங்கள் ராசிக்கு ஐந்து எட்டு இந்த இரண்டு இடங்களுக்கு அதிபதியானவர் புதன். அவர் லாபஸ்தானத்திற்கு வரும்பொழுது எதிர்பாராத சில திருப்பங்கள் கிடைக்கும். இடையூறுகள் அகலும். வருமானம் இரட்டிப்பாகும். விலை உயர்ந்த பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். நீங்கள் துணிந்து எடுத்த முடிவு மற்றவர்களை ஆச்சரியப்பட செய்யும். வெளிநாட்டு அழைப்புகளை ஏற்கலாமா வேண்டாமா என்ற ஒரு எண்ணம் உங்கள் மனதில் இருக்கும். கண்டிப்பாக ஏற்றுக்கொள்ளுங்கள். காரணம், வெற்றி என்பது உங்களை தேடி வரக்கூடிய நேரமாக இது இருக்கிறது. நீங்கள் பொது வாழ்க்கையில் இருந்தீர்கள் என்றால் கண்டிப்பாக உங்களுக்கு கொடுக்கப்பட்ட பொறுப்புகளில் மாற்றங்கள் ஏற்படும். தொழில் செய்பவராக இருந்தீர்கள் என்றால் ஏற்றமான காலம் என்று சொல்லலாம். அதே நேரத்தில் நீங்கள் விழிப்புணர்ச்சியுடன் இருக்க வேண்டும். உத்தியோகத்தில் இருப்பவராக இருந்தீர்கள் என்றால் கண்டிப்பாக அலைச்சல், கூடுதல் பொறுப்பு இதெல்லாம் உங்களை எரிச்சல் அடைய செய்யும். மாணவர்களாக இருந்தீர்கள் என்றால் கண்டிப்பாக நீங்கள் கவனமுடன் படிக்க வேண்டும். படிப்பில் முன்னேற்றம் என்பது படிப்படியாக ஏற்படக்கூடிய ஒரு மாதம். பெண்களாக இருந்தீர்கள் என்றால் சிறு சிறு பிரச்சனைகள் தானாக உங்களை தேடி வரும். இதிலிருந்தெல்லாம் வெற்றி பெற, விடை பெற நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் ஒன்றுதான், பொறுமை மிக மிக அவசியம் இந்த கும்பராசி அன்பர்களுக்கு மார்கழி மாதத்தில். இது போன்ற மற்ற ராசிகளின் பலன்களை தொடர்ந்து பார்க்க மறக்காமல் GEE CREATION TAMIL சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைத்துக் கொள்ளுங்கள். இதே போன்று மற்ற ராசிகளின் பலன்களை தொடர்ந்து பார்க்க பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் நீங்கள் ப்ரெஸ் பண்ணும்போது நாங்கள் பதியும் வீடியோக்கள் உலகத்தின் கடைக்கோடியில் இருந்தால் கூட உங்களை தானாக தேடி வரும். இந்த வீடியோ பதிவின் கமெண்ட்ஸ் பகுதியில் இந்த வீடியோ குறித்த உங்களுடைய கருத்தை மறக்காமல் பதிவு செய்யுங்கள். சிறந்த கமெண்ட்ஸ்களுக்கு விலை உயர்ந்த பரிசு காத்திருக்கிறது. நன்றி, வணக்கம்.